Welcome to our channel. இந்த வீடியோல தமிழக அரசின் விருதுகள் 2023 2024 அதை பத்தி தான் பார்க்க போறோம். TNPSC Group 4 Group 2 exams prepare பண்றவங்க மட்டும் இல்ல, மற்ற கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது கரண்ட் அஃபேர்ல வர்றதுனால. இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? இதுக்கான சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா தவ திரு பால முருகன் அடிமை சுவாமி அவங்களுக்காக தான் இந்த விருது வழங்கப்படுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவ திரு பால முருகன் அடிமை சுவாமி கடந்த 1983ஆம் ஆண்டுல இருந்தே திருக்குறள் ஒப்புவித்தல், கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள் இந்த மாதிரி சில போட்டிகளை மாணவர்களுக்கு நடத்துறாங்க. ஸோ இதுல வெற்றி பெறும் மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் 3 லட்சம் செலவுல பரிசுகள் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த ரீசன் மட்டும் இல்ல, இன்னொரு ரீசனும் இருக்கு. உலக திருக்குறள் மாநாடு மாநில அளவில் இருமுறை நடத்தி தமிழ் தொண்டாற்றிய வந்தவரும் இவர் தான். ஸோ இந்த கொஸ்டின் கூட உங்களுக்கு கேட்கலாம், திரும்ப வேணா ரிப்பீட் பண்றேன். உலக திருக்குறள் மாநாடு மாநில அளவில் இருமுறை நடத்தியவர். ஸோ இதுக்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது இவங்களுக்கு வழங்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த விருது பாத்தீங்கன்னா பத்தமடை பரமசிவம் அவங்களுக்கு தான் வழங்கப்பட்டது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அண்ணாவோட முதன்மை தொண்டர் இவர். முதல் காரணம் அண்ணாவின் முதன்மை தொண்டர். இவர் வந்து 18 வயது முதல்லேருந்தே திராவிட இயக்கத்தில் தொண்டு செய்தவர். திராவிட இயக்கத்துல ஈடுபட்டு பல்வேறு போராட்டங்கள்ல ஈடுபட்டு ஈவன் சிறை சென்றவர். அதுக்காக பல போராட்டங்கள்ல இருந்து சிறை சென்றது மட்டும் இல்லாம முன்னால இருந்தே திராவிட இயக்கத்துல பங்கு பெற்று தொண்டாற்றி வர்றதுனாலையும் அண்ணாவின் முதன்மை தொண்டர் அப்படிங்கிறதுனாலையும் இவருக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அண்ணா அந்த ஞாபகம் வச்சுக்கலாம், பத்தமடை பரமசிவம் அண்ணா விருது. 2023ஆம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? காமராசர் விருது பலராமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. காமராசர் விருது பலராமன். ஸோ இவங்களுக்கு ஏன் இந்த விருது வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய தமிழ்கவிஞர் பேராயம், சிலம்பு செல்வர் மாப்போசியை கொண்டு இளங்கோ இலக்கிய மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கியவர். தேசிய தமிழ் கவிஞர் பேராயம், அது மட்டும் இல்லாம சிலம்பு செல்வர் மாப்போசியை கொண்டு, சிலம்பு செல்வர் யாருன்னு கூட கேட்பாங்க, ம.பொ.சி வருவாங்க. ஸோ இவங்களை கொண்டு இளங்கோ இலக்கிய மன்றம், இந்த ரெண்டு அமைப்புகளை வந்து தொடங்கியவர் பலராமன். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளராகவும் இருந்தவர் பலராமன். ஸோ இவருக்கு வந்து காமராசர் விருது 2023க்காக அந்த ஆண்டுக்கான காமராசர் விருது வழங்கப்பட்டது பலராமன்.
2023ஆம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி. ஸோ நேம்லே பாரதி வருது, அதனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கவிஞர் பழனி பாரதி அவங்களுக்கு தான் மகாகவி பாரதியார் விருது வழங்கப்பட்டது. ஸோ இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் முதன்மையான பல்கலைக்கழகங்களிலும் கேரள மாநில அரசின் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலும் இவரோட கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெயருது. இதுதான் இவருக்கான பெருமை. அதாவது தமிழ்நாடு அரசோட நிறைய பல்கலைக்கழகங்கள்லயும் கேரளா மாநிலம், ஈவன் தமிழ்நாடு மட்டும் இல்ல, கேரளா மாநிலத்துல இருக்கக்கூடிய 10th and 12th புக்லயும் பாத்தீங்கன்னா இவரோட கவிதைகள் இடம்பெறுது. ஸோ அதனால இவருக்கு வந்து 2023 இந்த ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது வழங்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? எழுச்சி கவிஞர் முத்தரசு இவங்களுக்கு தான் பாவேந்தர் பாரதிதாசன் விருது வழங்கப்பட்டது. எழுச்சி கவிஞர் முத்தரசு. இவங்க பாத்தீங்கன்னா இவரோட 92வது வயசுல கூட தனித்தமிழ் வேட்கை அகலாமல் அருந்தமிழ் பணியாற்றி வருகிறார். அதனாலதான் இவருக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. கவிஞர் முத்தரசு பாவேந்தர் பாரதிதாசன் விருது. 2023ஆம் ஆண்டுக்கான தமிழ் தென்றல் திருவிக்கா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான விடை ஜெயசீல ஸ்டீபன். ஜெயசீல ஸ்டீபன் தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. ஸோ இவருக்கு இந்த விருது ஏன் வழங்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் பல்வேறு நாடுகளின் ஆவண காப்பகங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் திரட்டி வரலாற்று நூல்கள் பல எழுதியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம சோழமண்டல கடற்கரையை முழுமையாக ஆய்வு செய்தவர். இது மாதிரி கூட உங்களுக்கு கேட்கலாம். சோழமண்டல கடற்கரையை முழுமையாக ஆய்வு செய்தவர் கூட உங்களுக்கு மேட்ச்ல கேட்கலாம். ஜெயசீல ஸ்டீபன். ஸோ இவங்களுக்கு தான் தமிழ் தென்றல் திருவிக்கா விருது வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டுக்கான முத்தமிழ் காவலர் விஸ்வநாதம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? முனைவர் ரா கருணாநிதி. ஸோ இவங்களுக்காக தான் வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. முத்தமிழ் காவலர் விஸ்வநாதம் விருது முனைவர் ரா கருணாநிதி. ஸோ இவரோட தொண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் இலக்கணத்தை மாணவர்கள் எளிமையாக கற்கும் வகையில் தொகுத்து வழங்கியுள்ளார். இலக்கணம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கத்துக்கிறதுக்காக தொகுத்து வழங்கியிருக்காரு. அதனால இவருக்கு இந்த முத்தமிழ் காவலர் விஸ்வநாதம் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. முனைவர் ரா கருணாநிதி.
2023ஆம் ஆண்டுக்கான சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சுப வீரபாண்டியன். தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன். இவங்களுக்கு ஏன் இந்த விருது கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் இந்த ஆதி திராவிட மக்கள், பழங்குடியின மக்களுக்கு வந்து தொண்டாற்றும் வகையில தொண்டாற்றிட்டு இருக்கிறதுனாலதான் சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு தந்தை பெரியார் விருது வழங்கப்பட்டிருக்கு. 2023ஆம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பி சண்முகம். டாக்டர் அம்பேத்கர் விருது பி சண்முகம். 32 ஆண்டு காலமாக மலைவாழ் மக்கள் சங்கத்தின் தலைவராக பணிவகித்து மலைவாழ் மக்களின் நலனுக்காக பாடுபட்டு வருபவர். ஸோ அதனால இவருக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் விருது 2023 அம்பேத்கர் விருது பி சண்முகம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.